நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்று சொல்வார்கள். அந்த வாசகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு நூறு சதவீதம் செயல்பட போகிறது. ஆமாங்க, இனி அழுதது போகும், மீண்டும் கண்ணீர் விட வேண்டாம். கண்ணீர் இல்லாமல் கவலை இல்லாமல் நிரந்தர வருமானம் நிம்மதியை கொடுக்க போகும் சனிவனுடைய பெயர்ச்சி. astama sani முடிஞ்சு பாக்கிய சனியாக இனி அதிர்ஷ்ட சனியாக அடியெடுத்த வைக்க போகும் சனிவனுடைய பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய கடகராசிக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே கடகராசியில பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துடைய புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கடகராசியில் பிறந்த நண்பர்களே, கடந்த ஐந்து வருடங்கள் கடகராசிக்கு ஏழாம் வீடு மகரம், ஏழுல இருந்து சனி பகவான், அடுத்து எட்டாம் வீடு கும்பம், கும்பத்திலிருந்து சனி பகவான். ஆக மொத்தம் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் போராட்டம், போர்க்களம், வாழ்க்கையில் ஏகப்பட்ட விஷயத்துல தோல்வி, துரோகம், சூழ்ச்சி என அனைத்தையும் தாண்டி இப்பொழுது மீண்டும் தலை நிமிர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க. எப்படா நமக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்த காலம் இப்போ பொன் போன்றது மாதிரி உங்களுக்கு கையில வந்து பொக்கிஷம் மாதிரி விலக போகுது. சனிவனுடைய பயிற்சி கும்ப ராசியில் உங்களுடைய கடகத்திற்கு எட்டாம் வீடு கும்பம். அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மார்ச் இருபத்தி ஒன்பதுல அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு மீனராசிக்கு போறார். அது மீனம் என்பது உங்களுடைய கடகத்திற்கு ஒன்பதாம் வீடு, பாக்கிய சனியாக அமரப்போறார். astama sani விலகியது. சோ அதுல முதல்ல உங்களுக்கு ரொம்ப நிம்மதி, சந்தோஷம் இருக்குது. தீர்க்கப்படாத பல பிரச்சனைகள் தீர்க்கப்படும், முடிக்கப்படாத பல வழக்குகள் முடித்து வைக்கப்படும், கிடைக்கப்படாத பல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை பல பேர் ஒரு சூழ்ச்சி பண்ணி துரோகம் பண்ணி ஒரு வேலையிலிருந்து எடுத்திருப்பாங்க. தொழில சில பேர் நஷ்டப்படுத்தியிருப்பாங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு கிடைக்காம தடுத்து நிப்பாட்டிருப்பாங்க. அதையெல்லாம் முறியடித்து கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்புகள், அந்த வேலை வாய்ப்புல கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன், சம்பளம் ஒரு கிடைத்தே தீரும். அதுக்கு குறுக்கிட்டு முட்டுக்கடையா இருந்தவங்க விலகிடுவாங்க. அவங்களுடைய பவர் இங்க வேலை பார்க்காம போயிடும். கண்டிப்பா சனிவன் கொடுத்தே தீர்வார். ஏன்னா எந்த ஒரு கிரகம் கொடுத்தாலும் தடுக்க முடியும் சனி பகவானா. ஆனா சனி கொடுத்தால் எந்த ஒரு கிரகத்தையும் தடுக்க முடியாது. அதுவும் பாக்கிய சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய சனி கண்டிப்பா பதவி உயர்வு, பட்டம், பெயர் புகழை கொடுத்தே தீர்வார். இதுவரை எதிர்பார்த்தது இனிமேல் தடுப்பதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். அதனால சனிவன் நிச்சயமா பதவி உயர்வு கொடுத்தே தீர்வார். வேலையில ஒரு முன்னேற்றம், சம்பள உயர்வு உண்டு. எதிர்பார்த்த மாதிரி ஒரு இடமாற்றம் வேணும் எதிர்பார்க்கல, அது கிடைச்சிடும். அதே போலதான் குடும்பத்தில் ஒரு வாரிசு அல்லது குடும்பத்தில் புதிய உறவு கிடைத்தே தீரும். நடக்காத திருமணம் நடந்தே தீரும். நினைச்ச நபரை, விரும்பிய நபரை திருமணம் முடிக்கணும்னு இவ்வளவு காலம் காத்திருந்து இருந்திருப்பீங்க.
ஸோ அப்படிப்பட்ட நபர்களை திருமணம் முடிப்பதற்கு, கை கோர்ப்பதற்கு காலம் சரியாக வந்துவிட்டது. அது நினைச்சபடி அந்த வரன் உங்களுக்கு அமைஞ்சிரும். அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை திருந்தி வருவார்கள், திரும்ப வருவார்கள். ஏதேனும் ஒரு காரணத்தால் தவறான வழிக்கோ அல்லது புரிந்து கொள்ளாமல் விலகியோ இருந்த அந்த வாழ்க்கை துணை இனி உங்களை விரும்பி வரக்கூடிய தருணம். ஸோ இனிமே பிரிவு, தனிமை அப்படின்றது இருக்காது. நிலையான ஒரு குடும்பம் உருவாகும், நிரந்தர வருமானம் கிடைக்கும், நிம்மதி கண்டிப்பா உண்டு உங்க வீட்டுல. சரிங்களா? இதுல மிக முக்கியமா நான் சொல்லக்கூடியது இந்த வம்பு வழக்கு பிரச்சனை. பல வருஷமா ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஒரு சொத்து பிரச்சனை, எது போயிருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையின் இறுதி முடிவு காலகட்டம். அதனால தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கும். இப்போ உங்களுடைய தாய் தந்தையர் உங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையை செய்து முடிப்பார்கள். நீங்க வாழ்க்கையில ஒரு செட்டில் ஆயிட்டம்பா அப்படின்னு சொல்லலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. அப்படி நீங்க செட்டில் ஆகக்கூடிய அளவுக்கு நீங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க. ஒரு சொத்து பத்தா இருக்கலாம், ஒரு வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகிறதா இருக்கலாம், அல்லது ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதா இருக்கலாம், அல்லது தொழில் அமையதா இருக்கலாம். இது எனக்கு அமைஞ்சிட்டா, இது எனக்கு கிடைச்சிட்டா என்னுடைய வாழ்க்கையில நான் செட்டில் ஆயிருவேன் அப்படின்னு சொல்லுவீங்களே, அப்படிப்பட்ட ஒரு காரியம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவானால் நடந்தது. ஸோ உங்களுடைய போராட்டத்துக்கும் முயற்சிக்கும் ஒரு முடிவு, ஒரு எல்லை வந்துவிட்டது. நிச்சயமா தவறாம அது நடக்கும். ஸோ இப்போ இதுல ரொம்ப ரொம்ப நம்ம முக்கியம் பார்க்கறது சனியினுடைய பார்வை பலனை ரொம்ப பார்க்கணும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும், சனி பார்க்கும் இட பால் என்று சொல்வார்கள். இப்போ ஒன்பதாம் வீடான மீனத்தில் இருக்கக்கூடிய சனி மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தை பார்க்கிறார். அப்போ ரிஷபம் என்பது உங்களுடைய கடகத்திற்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதர சகோதரி குறிக்கக்கூடியது. அப்போ கடகராசிக்காரங்க உங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகள் விஷயத்தில் கவனம் தேவை. அவங்க வீட்டு வழியில அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாம், அதுல நீங்க தலையிட்டு அந்த பிரச்சனை உங்களையும் பாதிக்கும். அல்லது அவங்களோட பணம் கொடுக்கல் வாங்க விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை வர வாய்ப்பு உண்டு. மூத்த சகோதர சகோதரிகளே உங்களுக்கு எதிரியா இருக்கிறாங்க, ஒரு துரோகியா இருக்காங்க, உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அவங்க ஒரு பிரச்சனையா இருக்காங்கன்னா அவர்களுடைய பிரச்சனை கொஞ்சம் அடங்கும். அதனால உங்களுக்கு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். அதே போல கூட வேலை பார்க்கக்கூடியவங்க அல்லது வயது மூத்தவர்கள், இவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். அதுக்கு அடுத்தபடியா ஏழாம் பார்வையாக கன்னியை பார்க்கிறாரு சனி பகவான். உங்களுடைய கடகத்திற்கு அது மூன்றாம் வீடுங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் பதினொன்று மூத்த சகோதர சகோதரி, இந்த மூன்றாம் வீடு இளைய சகோதர சகோதரிகள் குறிக்கும். அப்போ உங்களுக்கு அடுத்து பிறந்தவங்களுக்கு கூட ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், அல்லது அவங்களால உங்களுக்கு பிரச்சனை இருந்தா நீங்க சேஃப், சரிங்களா? ஏன்னா அப்படிப்பட்ட அவங்க உங்களுக்கு ஏதாவது குடைச்சல் கொடுக்குறாங்க, ஒரு பிரச்சனை கொடுக்குறாங்கன்னா அவங்க அடங்குவாங்க, அவர்களுக்கு ஒரு சரியான ஒரு நேர காலகட்டம் இல்லாமல் போகும். அதே நேரத்தில் தேவையில்லாத அலைச்சல், டிராவல், பயணம் இனி குறையும். ஆனா ஒரு அசால்ட்டு தைரியம் வேண்டாம், சரிங்களா? ஸோ அசால்ட்டு தைரியம் மற்றும் எதிர்பாராத நான் வீர வீரத்தை செயல் செய்கிறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா விபத்து ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். அதே போல் கையெழுத்திடுவது, ஒப்பந்தம், கான்ட்ராக்ட் போன்ற விஷயத்தில் கவனத்தோடு இருக்க வேண்டும் நீங்கள், சரிங்களா? அதில் நீங்கள் கவனத்தோடு இருங்க. படிப்பு சான்றிதழ், இந்த ஆதார் அட்டை, பத்திரப்பதிவு போன்ற விஷயத்திலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய பத்திரத்திலையும் அல்லது சொத்து பத்திர விலங்குகள் வரலாம். அதில் நீங்கள் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும்.
ஸோ இதற்கு அடுத்தபடியா பத்தாம் பருவ தனுசுல பதிவு உங்களுடைய கடகத்திற்கு தனுசு ராசி என்பது ஆறாம் வீடு. ஸோ இங்கே தாங்க மிகப்பெரிய நல்லது நடக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஆறாம் வீடு எதிரியும் கடனையும் நோயையும் கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. அந்த வீட்டை சனிவான் பத்தாம் பார்வையாக பார்த்து அடக்கி விடுவார். அதனால கண்டிப்பா கடன் அடங்கும். கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனை, எங்கேயாவது ஓடி போயிடலாம், எங்க தலைமுறை இல்லை இறந்து விடலாமா அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அந்த கடன் பிரச்சனை கூட இப்போ எதிர்பாராத அளவுக்கு குறைஞ்சு போயிரும், மறைஞ்சு போயிரும். சரிங்களா? மழை போல் வந்த பிரச்சனை பனி போல் விலகும் என்று சொல்வார்கள். அது இந்த கடன் பிரச்சனை உங்களுக்கு குறையுங்க. ஸோ அப்படிப்பட்ட கடன் பிரச்சனை ஒரு ட்விஸ்ட் ஏற்படுது. வண்டி வாகனத்துல விபத்து அல்லது அடமானத்துக்கு போன தங்க நகை, இந்த ரெண்டு விதமான பிரச்சனைகளும் சரியாகும். அடமானத்துக்கு போன தங்க நகையை மீட்டெடுப்பீங்க. வண்டி வாகனத்து விபத்தால் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். எதிரிகள் தொந்தரவு கண்டிப்பா குறையும். எதிரிகள் விலகுவார்கள், எதிரிகளுடைய ஆட்டம் குறையும். நோய் பிரச்சனை சத்தியமா குறையும். ஏன்னா அஷ்டம சனியா இருந்தப்ப கூட உங்களுக்கு நோய் பிரச்சனை ஏதாவது ஒன்று மரண பயத்தை காட்டிட்டே இருந்திருப்பார் சனிவான். இப்போ சனியனுடைய பத்தாம் பார்வையை ஆறாம் வீட்டில் பதிகிறதுனால நோய்க்கு ஒரு முடிவு, ஒரு எல்லை கட்டி விடுவார். ஆனா அந்த ஆறாம் வீடு வேலை வாய்ப்பையும் குறிப்பதுங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. அப்போ புதிய வேலை கிடைக்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நீங்களா ஏதாவது ஒரு பொறுப்பை தலைமையில தூக்கி போட்டு கஷ்டப்பட்டுக்காதீங்க. ஸோ உங்களுடைய கடமையை உங்களுடைய வேலையை சரியா செஞ்சா மட்டும் போதும். அடுத்தவர்களுடைய வேலையும் இழுத்து போட்டு செய்கின்ற பொழுது அதனால் பிரச்சனை உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ தொழில் பார்க்கக்கூடிய இடத்துல கருணை இரக்கம் போன்ற விஷயத்தில் காட்டுகின்ற பொழுது அந்த கருணை இரக்கத்தால் நீங்கள் ஏமாற்றப்பட வாய்ப்புண்டு. ஸோ அதுல நீங்க கவனத்தை இருந்துக்கணும். மற்றபடி பயப்பட வேண்டாம். எப்படியாக இருந்தாலும் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு நிம்மதியும் நிரந்தர வருமானத்தையும் கொடுத்து பாக்கி சனியாக மாறி அதிர்ஷ்ட சனியாக மாறி புதிய உறவையும் வரவையும் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நோய் பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை இவை அனைத்தையும் அழித்து நிம்மதி சந்தோஷத்தை கொடுக்க போறாரு. கடந்த ஐந்து வருடங்கள் நீங்க போராடிய போராட்டத்திற்கு முடிவும் அந்த முடிவுல மிகப்பெரிய வெற்றியும் லாபம் கொடுக்க போகிறார் சனி. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த ஒரு கிரகம் தடுக்க முடியாத பலனை சனி கொடுத்து உங்களை காப்பாற்றி உச்சம் பெற வைக்க போகிறார். அந்த வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்திங்க. இந்த நேரத்துல கடகராசிக்காரங்க நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், வார்த்தையை சரியாக கையாள்வது மற்றும் குடும்ப ரீதியான உறவுகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பது மற்றும் குடும்ப உறவுகளுக்கு ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகளை உங்களுடைய பங்கு அதுல செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல தாத்தா பாட்டி போன்ற முன்னோர்களுடைய வழிபாடுகள், திதி தர்ப்பணம் சிராத்தம் போன்ற விஷயங்களை செய்கிறது மற்றும் சங்கட சதுர்த்தி என்று விநாயகர் வழிபாடு செய்கிறது. ஸோ விநாயகர் வழிபாடு தவறாம நீங்க பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஸோ மற்றபடி நீங்க பயப்படாம இருக்கலாம். ஸோ நல்லது. நாம் இன்றைய கடகராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயன்படுவதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.